பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதில் நாம் களி கூர்ந்து மகிழுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் இந்த காலை வேளையில வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். பிரியமானவர்களே, இந்த கர்த்தர் நல்லவர் தொடர் போதனைகளானது நிச்சயமா உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். எங்க குடும்பங்கள் நாங்க ஒவ்வொருத்தரும் இந்த சமாதானம், கர்த்தர் கொடுத்திருக்கிற என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது பாருங்க. அந்த சமாதானம், அந்த சந்தோஷம், ஆண்டவர் கொடுக்கிற ஆறுதல், அவர் கொடுக்கிற நிம்மதி, நல்ல தூக்கம், பொருளாதாரத்துல வெற்றிகள், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே எங்க குடும்பங்கள், எல்லா உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதுக்கு முக்கிய காரணம் கர்த்தர் நல்லவர் என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டதுனால தான். அந்த சத்தியங்களை நாங்கள் அறிந்து கொண்டதுனால தான் நிச்சயமாகவே இந்த நாளில் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம். எங்களுடைய வாழ்க்கை தரமானது படிப்படியாக ஆண்டவர் அப்படியே எங்களை உயர்த்தி கொண்டே வர்றதை நாங்கள் பார்த்தோம். பிரியமானவர்களே, நிச்சயமாகவே எப்படி ஒவ்வொரு நம்ம வாழ்க்கையின் சவால்களையும் ஜெயிக்கிறது, சேலஞ்சஸ் எப்படி ஜெயிக்கிறது, நாம் எப்படி முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள், இதெல்லாம் எப்படி கற்றுக்கொண்டோம் அப்படின்னா இந்த கர்த்தர் நல்லவர் என்கிற தொடர் போதனைகள்னால தான். அதனால தான் இந்த போதனைகளை நான் இப்போ எடுத்து உங்களுக்கு போதிச்சுட்டு இருக்கேன். என்ன இவங்க எப்போ பார்த்தாலும் ஆசீர்வாதத்தை பற்றி பேசுறாங்கன்னு தயவாய் நினைக்காதீங்க. இந்த ஆசீர்வாதத்துக்காக தான் ஒரு நல்ல நிம்மதி, சந்தோஷம், சமாதானம், நம்மளுக்கு ஒவ்வொரு நாளும் பிழைக்கிறதுக்கு பணம் வேணும், சம்பாத்தியம் வேணும், கைகளின் பிரயாசங்கள்ல ஆசீர்வாதம் வேணும் இப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் யாரா இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி, நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம், நிம்மதி ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒரு அமைதியான வாழ்க்கை, நல்ல வாழ்க்கை தரம், இதெல்லாம் ரொம்ப முக்கியம் பாருங்க. இதெல்லாம் தான் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து பெற்றுக்கொள்றோம். ஒரு சில நாட்கள் பாருங்க எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கும். அடுத்த சவால்களை எப்படி நம்ம சந்திக்க போறோம், இவ்வளோ பண தேவைகள் இருக்கே அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனா இந்த கர்த்தர் நல்லவர் என்கிற சத்தியத்தின் மூலமாக அநேக வார்த்தைகளை, விசுவாச வார்த்தைகளை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அதை எங்களுடைய ஜெபமாக ஏறெடுக்க பழகி கொண்டோம் பாருங்க. பாசிட்டிவா எப்படி நம்ம பேசணும், வார்த்தைகளை எடுத்து எப்படி பேசணும், எப்போ நெகட்டிவா இல்லை இல்லை இல்லைன்னு சொல்ற அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசாதபடி எப்படி விசுவாச வார்த்தைகளை பேசணும், நமக்கு வல்லமையும் அதிகாரமும் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு, எப்படி பாவ மன்னிப்பாகிய மீட்பு நமக்கு உண்டாயிருக்குது, பாவத்திலிருந்து எப்படி நம்ம மீட்டெடுக்கப்பட்டோம், கர்த்தராகிய இயேசு அவர் சிலுவை மரணத்துல தன்னுடைய உயிரை கொடுத்ததுனால, ரத்தத்தை சிந்தினதுனால எப்படி நமக்கு மீட்பு உண்டாச்சு, அவர் எப்படி மீட்பராய் இருக்கிறார், நம்ம எப்படி மீட்கப்பட்டோம், ஏகப்பட்ட சத்தியங்கள் இருக்குது. எல்லாமே டாபிக் பை டாபிக் பேசியிருக்கேன். அதனால தான் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா மெசேஜுகளையும் தொடர்ந்து கேட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் பாருங்க. இப்பொழுது இந்த பொருளாதார மேம்பாட்டை குறித்து நான் பேசி வர்றேன். அநேக பெற்றோர் பிள்ளைகளுடைய ஃபீஸுக்காக, ஈவன் ஒரு துணிமணிக்காக, நல்ல வாழ்க்கை தரத்துக்காக போராடி கொண்டிருக்கிறத பார்க்குறோம். ஒவ்வொரு அனுதின தேவைகளை சந்திப்பதற்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறத நான் கேள்விப்படுறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை அறிந்து கொள்வதன் மூலமாக, கர்த்தர் எவ்வளோ நல்லவர் என்பதை அறிந்து கொள்வதன் மூலமாக, இந்த சத்தியங்களை அறிந்து கொள்வதன் மூலமாக அவர் நமக்கு கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படி நம்ம பெற்றுக்கொள்றது? எல்லாத்தையும் சிலுவை மரணத்துல அவர் சம்பாதிச்சு வச்சுட்டாரு. அது எப்படி சிலுவையில் அவர் போய் மரித்ததுனால எப்படி நம்மளுக்கு வரும்? இதெல்லாம் டவுட்டும் உங்களுக்கு இருக்கும். ஒன்னொன்னுக்கும் வசனத்தின் மூலமாக நான் எடுத்து காட்டி கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து இந்த போதனைகளை கேளுங்க. உங்க வாழ்க்கை தரம் உங்களை அறியாமையே நீங்க ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு உயர்வதை நீங்க பார்ப்பீங்க. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுறதை நீங்க பார்ப்பீங்க. இந்த செய்திகளை ஒரு நாளைக்கு 2-3 தடவை தொடர்ந்து கேளுங்க. இந்த வசனங்கள் மனசுல பதிய வரைக்கும் திரும்ப திரும்பமா கேளுங்க. படிக்க தெரிந்தவர்கள் வேதத்தை எடுத்து வசனத்தை படித்து பாருங்க. வசனங்களை தியானம் பண்ணுங்க பிரியமானவர்களே. அதை மெடிடேட் பண்ணுங்க, அசை போடுங்க வார்த்தைகளை. இதெல்லாம் நாங்கள் செஞ்சதுனால தான் இன்றைக்கு ஒரு சந்தோஷம், சமாதானத்தை நாங்கள் அனுபவித்து கொண்டிருக்கோம் பிரியமானவர்களே. இதெல்லாம் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். உங்க குடும்பங்கள் வாழ்ந்து செழித்திருக்கும்படியாக மிகுந்த பாரத்தோடு ஒரு நாளெல்லாம் உட்கார்ந்து வசனங்களை தியானித்து, காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்கார்ந்து இந்த வசனங்களை தியானித்து ப்ரிப்பேர் பண்ணி உங்க முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறேன். நிச்சயமாய் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. இப்பவும் பாருங்க, இப்ப 2 பேர் பேசிக்கிட்டு இருக்கிறது ஒரு உடன்படிக்கை, ஒரு பிஸ்னஸ் டீல்குள்ள போகும்போது 2 பேரும் பேசுவாங்க பாருங்க. அந்த மாதிரி கர்த்தர் ஆபிரகாமோட ஒரு உடன்படிக்கை பண்ணார். ஆபிரகாமுக்கு பிள்ளைகள்லாம் எதுவும் இல்லாம இருந்தது. அவர் ஊர் என்கிற தேசத்துல இருந்தாரு பாருங்க. விக்கிரக ஆராதனைக்கார மனுஷன் பாருங்க. பொம்மைகளை செய்து வித்து கொண்டிருந்த ஒரு மனிதன். அந்த மனிதனை ஊர் என்கிற தேசத்திலிருந்து ஆண்டவர் கூப்பிடுறாரு. வா ஆபிரகாம், நான் உனக்கு காட்டுற தேசத்துக்கு போ, அந்த தேசத்துல நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லி கூப்பிடுறாரு. யாரு என்ன, இந்த ஆண்டவர் யாரு ஆபிரகாமுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனா கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறாரு. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆண்டவர் பேசி அந்த ஊர் என்கிற தேசத்திலிருந்து ஆபிரகாமை வெளியே கூப்பிட்டு நான் உனக்கு காட்டுகிற தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்லி படிப்படியா இந்த ஆபிரகாமோட பேசிக்கொண்டே வந்தார் பாருங்க.
அப்படி பேச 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 ஆபிரகாமுக்குள்ள கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க கேட்க ஒரு விசுவாசம் வருது பாருங்க. விசுவாசம் வந்து நண்பர்களை போல பேசிக்கிறாங்க. ஆதியாகமம் ஃபுல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் ஆசீர்வாதமா இருக்கு. இன்றைக்கு 15வது அதிகாரத்திலிருந்து நான் எடுத்திருக்கிறேன். எப்படி அந்த உடன்படிக்கை வந்தது, உடன்படிக்கையின் மூலமாக நமக்கு என்ன ஆசீர்வாதம் இன்றைக்கு அட் பிரசன்ட் அவங்க செஞ்ச உடன்படிக்கையினால என்னோட வாழ்க்கைக்கு என்ன, எனக்கு இன்னைக்கு தேவை ஒரு 20,000, இன்னைக்கு எனக்கு தேவை ஒரு 30,000, என்னுடைய பிள்ளைகளுடைய ஃபீஸ் எனக்கு கட்டணும், வாடகை கட்டணும். அன்னைக்கு ஆபிரகாமோட ஆண்டவர் பேசினாரு, இன்னைக்கு என்ன எனக்கு லாபம் அப்படின்னு சொல்லி உங்க மனசுல கேள்விகள் வரலாம். அதற்கான பதிலை தான் முழுசும் கேளுங்க. இந்த போதனைகளை தொடர்ந்து கேளுங்க, நிச்சயமா உங்கள் மனது தெளிவடையும், ஆசீர்வாதத்தை காண்பீர்கள். பாருங்க, ஆதியாகமம் 15வது அதிகாரம் முதல் வசனம். இந்த ஆதியாகமம் 15:1. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே. ஃபர்ஸ்ட் வார்த்தை ஆண்டவர் சொல்றது, நீ பயப்படாத, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஏன் அப்படின்னா ஆபிரகாம் ஊருங்கிற தேசத்திலிருந்து வந்துட்டாரு. வந்து கொஞ்ச நாட்கள் ஆயிருச்சு. ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லை, வேலைக்காரன் மட்டும்தான் இருக்கிறாரு பாருங்க. அந்த நேரத்துல இதுக்கு முன்னாடி நிறைய முறை பேசினாரு. ஆனா இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட்ல அந்த உடன்படிக்கைக்குள்ள வர்றக்கு வரும்போதுதான் இந்த வார்த்தையை பேசுறாரு. எனக்கு பிள்ளை இல்லாம இருக்கிறேன், இந்த ஆண்டவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, எனக்கு இந்த வேலைக்காரன் இந்த எலியேசர் மட்டும்தான் எனக்கு பிள்ளையா இருக்கிறான்னு அவ்வளோ குழப்பத்துல இருக்கும்போது ஆண்டவர் பாக்குறாரு, ஐயோ என் பிள்ளைய நான் ஊருங்கிற தேசத்திலிருந்து கூப்பிட்டனே, எனக்கு கீழ்ப்படிந்து வந்தாரே இந்த ஆபிரகாம், இன்றைக்கு பிள்ளை இல்லாம தவித்து கொண்டிருக்கிறத நான் பார்த்துட்டு சும்மா இருப்பனான்னு சொல்லி ஆண்டவர் கூப்பிட்டு திரும்பவுமா பேசுறாரு. ஆபிரகாமே நீ பயப்படாத, நான் உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இன்றைக்கு பயந்து கொண்டு இருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரி, என்ன குழப்பத்துல என்ன தேவையில இருந்தாலும் சரி, கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றது, பயப்படாதே, நான் உனக்கு மகா பெரிய பலனும் கேடகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. எவ்வளவு நல்ல ஆண்டவர்னு பாருங்க. அடுத்தது ஆபிரகாம் கேட்கிறாரு, ஆண்டவரே அடியேனுக்கு என்ன தருவீர்? கூப்பிட்டுருக்கீங்க, என்ன தருவீங்க? ஸ்ட்ரெயிட்டா சொல்றான், நான் பிள்ளை இல்லாம இருக்கிறேனே, இந்த எலியேசர் மட்டுமா எனக்கு பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்பா ஆண்டவர் சொல்றாரு, தொடர்ந்து அந்த வசனங்களை படிச்சீங்கன்னா தெரியும், இந்த எலியேசர் உனக்கு பிள்ளை இல்லப்பா, உன்னோட கற்பத்திலிருந்து ஒருத்தன் வருவான், உன்னுடைய ஜாதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆபிரகாம் குழப்பத்துல பயத்துல இருக்கிறத பார்த்து ஆண்டவர் நீ வீட்டுல இருந்து வெளியே வான்னு சொல்லி வானத்தை அண்ணாந்து பாருன்னு சொல்றார். நீ வானத்தை அண்ணாந்து பாரு. பாருங்க, அந்த வசனத்தை வாசிப்போம். 5வது வசனம், ஆதியாகமம் 15:5. அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார். நட்சத்திரங்கள் எல்லாம் பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பார்த்தா பகல்ல தான் ஆண்டவர் கூப்பிடுறாரு. பகல்ல எங்கேயாவது நட்சத்திரம் இருக்குமா? வெறும் வெளிரி போன ஒரு வானம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி பாரு, வானத்தை பாரு, நட்சத்திரங்களை என்ன உன்னால கூடுமா? கூடாது. பகல்ல எங்க நட்சத்திரம் இருக்கும்? இப்படி வெளிரி போயிருக்கிற மாதிரி உன்னோட வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாத மாதிரி இருக்கலாம் இன்னைக்கு. ஆனா எப்படி இரவு நேரம் வரும் பொழுது நட்சத்திரங்கள் நிரம்பி இருக்குதோ, எண்ண முடியாத அளவுக்கு நட்சத்திரம், பார்க்க முடியாத அளவுக்கு நட்சத்திரங்கள் இருக்குதோ, அந்த அளவுக்கு உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். கொஞ்சம் கேப்பு, காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோ, அப்புறம் நீ கண்ணை திறந்து பார்க்கும்போது நட்சத்திரங்களை பார்ப்ப, இப்படி உன்னோட சந்ததி இருக்கும் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தை கற்றுக் கொடுக்குறாரு பாருங்க. வெளிரி போன நட்சத்திரங்கள் இல்லாத வானத்தை நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி ஆபிரகாமை நினைச்சுக்க சொல்றாரு. அப்பதான் விசுவாசம் வரும்னு சொல்லி அடுத்த வசனம் 6வது வசனம் பாருங்க. அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பாருங்க, ஆண்டவர் சொன்ன வார்த்தைய அப்படியே ஆபிரகாம் விசுவாசிக்கிறாரு, அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அப்புறம் பாருங்க, உடன்படிக்கை பண்றாங்க. அந்த உடன்படிக்கையில 3 வயது ஆட்டுக்குட்டி பாருங்க, 9வது வசனம், ஆதியாகமம் 15:9. 3 வயது கிடாரி, 3 வயது வெள்ளாடு, 3 வயது ஆட்டுக்கடா, ஒரு காட்டுப்புறா, ஒரு புறா கொஞ்சம், இது எல்லாத்தையும் எங்கிட்ட கொண்டு வா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் துண்டம் துண்டங்களா கட் பண்ணி வைக்கிறாங்க. இந்த பறவைகளை மட்டும் அப்படியே வச்சிருக்கிறாங்க வெட்டாம. ஆண்டவர் என்ன பண்றாரு, அதுக்கு நடுவுல நடந்து போறாரு. ஆபிரகாமுக்கு நல்ல தூக்கம் வர வச்சு. ஏன் அப்படின்னா உடன்படிக்கை வந்து 2 பேரும் காத்து கொள்ளணும், அதுதான் உடன்படிக்கை. ஒருத்தர் ஃபெயில் ஆனாலும் அந்த உடன்படிக்கை ஃபெயில் ஆயிரும். அப்ப இந்த ஆபிரகாம் எப்படின்னாலும் ஃபெயில் ஆயிருவான்னு ஆண்டவருக்கு தெரிஞ்சு ஆபிரகாமுக்கு நித்திரை வர பண்ணிடுறாரு. நல்லா தூங்க வச்சுட்டு ஆண்டவர் நடந்து போறாரு. பிதாவாகிய தேவனும் ஆபிரகாமுக்கு பதிலாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட நடந்து உடன்படிக்கை பண்ணிக்கிறாங்க. ஆபிரகாமுக்கு பதிலாக இயேசு கிறிஸ்துவே இறங்கி வருகிறார் பாருங்க. 17வது வசனம், ஆதியாகமம் 15:17. சூரியன் அஸ்தமித்து, இதெல்லாம் பகல்ல நடக்குது, ராத்திரி அந்த சூரியன் அஸ்தமிக்கிற நேரம் வந்துருச்சு. சூரியன் அஸ்தமித்து காரிருள் உண்டான பின்பு இதோ புகைகிற சூளையும் அந்த துண்டங்களின் நடுவே கடந்து போகிற அக்கினி ஜுவாலையும் தோன்றின.
புகைகிற சூளைனா பிதாவாகிய தேவன் மேகத்தை போல இறங்கி வர்றாரு. அந்த நாட்கள்ல பழைய ஏற்பாட்டு காலத்துல பிதாவாகிய தேவன் மேகத்தை போல இறங்கி வர்றாரு பாருங்க. பகல்ல மேக ஸ்தம்பமும் இரவுல அக்கினி ஸ்தம்பமும் வருதுன்னு சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்னாடி போனதா நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி பிதாவாகிய தேவன் புகைகிற சூளையின் மூலமாக வர்றாரு. அது அடுத்தது நடுவே கடந்து போகிற அக்கினி ஜுவாலையும் தோன்றின. அக்கினி ஜுவாலைனா நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆபிரகாமுக்கு பதிலாக பிதாவோடு கூட உடன்படிக்கை பண்ணுகிறார். அந்த உடன்படிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன்னுடைய சந்ததி எகிப்துல போய் 400 வருஷம் அடிமைகளா இருப்பாங்க. 400 வருஷம் அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து 400 வருஷம் கழிச்சு அவங்க எல்லாம் திரும்பி வருவாங்க. திரும்பி வரும்போது வெறுமையா திரும்பி வரமாட்டாங்க, மிகுந்த பொருட்களோட திரும்பி வருவாங்க அடிமைத்தனத்திலிருந்து. எப்படியெல்லாம் அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவங்க வெளியே வந்தாங்கங்கிற சத்தியத்தை நாம் நாளைக்கு பார்ப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஆதியாகமம் 15வது அதிகாரத்தை நீங்க எடுத்து வாசிங்க. எப்படி இதன் மூலம் நம்ம வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம் வரும் அப்படிங்கிறத நிச்சயமா நாளைய தினத்துல நான் தெளிவாக புரிய வைக்கிறேன். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் ஆதியாகமம் 15:1. பயப்படாதீங்க, இந்த அதிகாரத்தை வாசிங்க, இந்த வார்த்தைகளை தியானம் பண்ணுங்க. பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவை உங்களுக்காக அனுப்பி உங்களுடைய அடிமைத்தனங்கள்ல இருந்து பாவங்கள்ல இருந்து உங்களை மீட்கும்படியாக தம்முடைய குமாரனை உங்களுக்காக கொடுத்த இந்த நற்செய்தி இன்றைக்கு உங்களுக்கு வந்திருக்கு. எப்படி இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தாங்க, அதன் மூலம் எப்படி உங்களுக்கு மீட்பு உண்டாகுது அப்படிங்கிற சத்தியத்தை நாளைக்கு அறிஞ்சுக்குவோம். அது பயப்படாதீங்க. கர்த்தர் உங்கள் சந்ததியை பயங்கரமா பெருக பண்ணுவார். இந்த வசனங்கள் எல்லாம் நீங்க தியானிக்க தியானிக்க உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் பெருகுவதை காண்பீர்கள். பாவ மன்னிப்பாகிய மீட்பையும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நீங்க புது சிருஷ்டிகள். இவ்வளோ சத்தியங்களையும் நம்ம இந்த மாதத்துல கற்றுக்கொள்ள போறோம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.